ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Mahanadhi ஃபேன்ஸ்க்கு ஒரு டபுள் ட்ரீட் அப்படிங்கிறதா. பொதுவாக வந்துட்டு சண்டே ஆச்சுன்னா ப்ரோமோ எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லி மகாநதி ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்போம். பட் இந்த டைம் வந்துட்டு ஒரு டபுள் ட்ரீட், ரெண்டு ப்ரோமோ வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு டூ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி வச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்த்தல. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு விஜய் வந்துட்டு பேசுகிற மாதிரி. ஸோ விஜய் வந்துட்டு காவேரிக்காக அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த ஒன் இயர் முடிய போகிறத ஒட்டி நான் வந்து அந்த இது ஆஃபீஸ் வந்து அவர் பேரில் எழுதி கொடுக்குறேன், காவேரி பேரில் மாத்திரேன்னு சொல்லி சொல்லியிருந்தார் இல்லையா. ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாரு. அதே போல் அதை முடிச்சுட்டு அப்படியே காவேரிக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக கொடைக்கானல் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். ஏன்னா ஏற்கனவே வெண்ணிலா விஷயத்தினால ரொம்ப ஃபெட்டப் ஆயிருக்காங்க, ரொம்ப சேடாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் பக்கம் போனோம்னா கொஞ்சம் அவங்க ரெஃப்ரெஷ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி விஜய் ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாரு. ஸோ அதனால திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணுன்னு சொல்லி இன்டெரக்டாக சொல்கிறாரு. அதாவது ஒன் இயர் ஆக போது திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு ரெடியாரு அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. அதை வந்துட்டு காவேரியை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அதாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்ப பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்ன நடக்கும் அப்படின்னு என்னோட கெஸிங் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக காவேரி வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நினச்சி விஜய் வருந்துற மாதிரியான சீன்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் வந்து அப்கமிங்கில் அவர் ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தார் இல்லையா, இந்த மாதிரி தாத்தாவுடைய மடியில் படுத்து அழு அழுகுற மாதிரிலாம் கொஞ்சம் சீன்ஸ் இருந்துச்சு இல்லையா. ஸோ அது மேபி இது ரிலேட்டடாக தான் இருக்கும். அதாவது அங்கே ஆஃபீஸ்க்கோ இல்லை அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற டைமில் இவங்க வந்து இதுக்கப்புறம் நம்ம ஏன் இருக்கணும், நம்ம சொல்லாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் இவர் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிற மாதிரி சீன்ஸ் ஒரு பக்கம் அமையும்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது வந்து ஒரு பக்க ட்ராக், ஓகேங்களா. ஸோ இன்னொரு ப்ரோமோ வந்துருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய கான்ட்ராக்ட் மேரேஜ் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ட்ரூத் வந்து ரிவீல் ஆகுது. ஸோ அதை ரிவீல் பண்ணுறது யாருன்னா நிவின். இது வந்து சீரியஸாக ஒரு அன்எக்ஸ்பெக்டட். ஸோ ராகினி இவங்க மூலயமா ஏதாச்சும் தெரிய வரும்னு பார்த்தா நிவின் வந்து அதை இது பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு டைரியில் குறிச்சு வச்சிருக்காரு போல, இது மாதிரி காவேரி திருப்பி வர நாள் வந்து இந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதான மேரேஜ் டேட்டு. ஸோ அந்த டேட் வரும்போது அதை வந்து யமுனா பார்த்துட்டு நிவின் கிட்ட கோவப்பட்டு பேசுகிற மாதிரியும், அங்கே தான் நிவின் வந்து கொஞ்சம் ஆவேசப்பட்டு உண்மைகளை சொல்கிற மாதிரி, இது மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜ் அவங்க வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் அந்த டேட் வந்து நான் மார்க் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதை கேட்ட யமுனா வந்துட்டு ரொம்பவே ஷாக். அதாவது அவங்க ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வந்து நம்மளுடைய காவேரி வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அடமானம் வச்சிட்டாலும், வாழ்க்கையை தொலைச்சிட்டாலும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓரளவுக்கு பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ யமுனா எப்பவுமே காவேரிக்கு அகேன்ஸ்டாக பேசி பேசி பார்த்துட்டு இந்த டைம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு டேரெக்டாக வீட்டில் வந்து எல்லாரும் முன்னாடியே சொல்லிடுறாங்க. எஸ், அங்கே எல்லாருமே நம்மளுடைய கங்கா, குமரன், அதே போல் காவேரியுடைய அம்மா, பாட்டி எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே வந்து உண்மை எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குமே ஈவன் ஒரு பெரிய ஷாக்கு தான். ஸோ கான்ட்ராக்ட் மேரேஜ் ஏன் நடந்துச்சு, அதுதான் வந்து மெயின் அடுத்த கேள்வி. ஸோ அந்த கேள்வி வரப்போ இந்த பணத்தை தொலைச்ச விஷயம், அதே போல் குமரனுக்கு கொஞ்சம் கில்ட்டாக ஃபீல் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் கூட சில இது இருக்குது இல்லையா. ஸோ அதுவும் இல்லாமல் இதில் இந்த ரெண்டுத்தையும் நான் ரிலேட் பண்ணோம் அப்படின்னா அப்கமிங் பிக் அந்த ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர்ஸ் கிடைச்சதெல்லாம் வச்சுலாம் பேசலாம். ஏன்னா ஒரு பக்கம் காவேரி வந்து கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க இல்லையா, அது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் வந்துட்டு கான்ட்ராக்ட் மேரேஜ் வந்து ரிவீல் ஆகுது. ஸோ வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது தேடுறாங்களா அப்படிங்கிறது தெரில, இல்லை வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கோவத்தில் குமரன் போயிட்டு நம்மளுடைய விஜய் சட்டையை பிடிச்சி சண்டை போடுறாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஆஃப் ஸ்கிரீன் ஒரு பிக்சர் பார்த்துருப்போம் இல்லையா, குமரனும் விஜயும் சண்டை போடுற மாதிரியும் நிவின் வந்து அங்கே சமாதானப்படுத்தி வைக்கிற மாதிரி ஒரு சீன்ஸ் இருந்துச்சு. ஸோ மேபி இந்த அப்கமிங் அந்த ட்ராக்கெல்லாம் நம்ம லிங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற ட்ராக் எந்த மாதிரி தான் வந்து அமையுது, ஸோ அது எந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ நான் ஒரு கெஸ்ஸிங்கில் தான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்கமிங்கில் எனிவே ஒரு ஃபயர் ட்ராக் இருக்குது. ஸோ பேக் டு பேக் பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்ஸ்லாம் வந்து இறக்குறாங்க. ஸோ கொஞ்சம் ட்ராக் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. எனக்குமே பர்சனலாக அப்படி தான் ஃபீல் ஆச்சு. தேவை தான் இப்போதைக்கு மகாநதி தேவை. ரொம்ப நாள் வந்துட்டு கொஞ்சம் மாதிரி வெண்ணிலா வச்சு மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ இப்போ இந்த வெண்ணிலா விட்டு எப்படி வெளியே வரணுன்ற மாதிரி ட்ராக்ஸ் மூவ் ஆகும். கண்டிப்பாக இந்த எண்டில் வந்து விஜயன் காவேரி சேர்ற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த வெண்ணிலா கேரக்டர் என்ன பண்ண போகிறாங்க அதுதான் வந்து பெரிய கேள்வி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வெண்ணிலா கேரக்டர் நெகட்டிவாக மாற்றினா கூட ஓகே. பட் இவங்க ரெண்டு பேரும் சேராமல் வெண்ணிலா கேரக்டர் நெகட்டிவாக வச்சிருக்கிறது தான் வந்துட்டு ஆடியன்ஸ்க்குமே இன்னும் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுது அப்படின்றது தான். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்துட்டு time change update. So time change வந்துட்டு இப்போ மகாநதி சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஐ ஐயனார் துணை சீரியல் வந்து செவன் ஓ கிளாக் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய மகாநதி Time change பண்ணி நைன் தேர்ட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, அதெல்லாம் வந்து நடக்கலையாமா. ஸோ மகாநதி சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான், ஐயனார் துணை செவன் ஓ கிளாக் தான், சின்ன மருமகள் தான் வந்து நைன் தேர்ட்டிக்கு மூவ் ஆகுது. ஸோ நேற்று கிடைச்ச அப்டேட் நான் இப்போ வந்து அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படிங்கிறதான். ஸோ நேற்று வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்மாக வச்சுக்கோங்க, ரிமைனிங் டென் பர்சன்டேஜ் என்ன நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த ரிமைனிங் டென் ஃபார்மும் இப்போ டென் பர்சன்ட் இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எஸ், நைன் தேர்ட்டிக்கு தான் சின்ன மருமகள் தான் மூவ் பண்ணுறாங்க. ஸோ ஏன் இந்த பிளான் அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் குளோபல் வில்லேஜஸ்க்கு சேம் ப்ரொடக்ஷன் இல்லையா. ஸோ ஒரே ப்ரொடக்ஷன் கீழே வரும் அப்படின்றதால அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி மகா சங்கமம் ஏதாச்சும் ஃபியூச்சரில் எதுவும் ட்ராக் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே போல் மகாநதி வந்துட்டு சிஸ்டர்ஸ் பேஸ் பண்ண ஸ்டோரி இல்லையா, அதே போல் ஐயனார் துணை வந்து பிரதர்ஸ் பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி. ஸோ ரெண்டுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் எக்ஸ்ட்ரீம் எண்ட்ஸு. ஸோ அதுவும் இல்லாமல் சேம் ரைட்டருமே கூட பிரியா தமிழ் மேம் தான் எழுதுறாங்க. ஸோ மகா சங்கமம் வருது அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். சேம் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் ஸ்டோரி ரைட்டர் சேம்னா ஸோ அவங்க இன்னும் நிறையா கெஸ் பண்ணி ஈஸியாக எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஐயனார் துணை வந்து இப்போ தான் லான்ச் ஆயிருக்காங்க இல்லையா. ஸோ எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பேஸ் பண்ணி மகாநதியுடைய மகா சங்கமம் வச்சோம் அப்படின்னா ஐயனார் துணை கொஞ்சம் பிக்கப் ஆயிக்கும் அப்படின்ற மாதிரி எதுவும் சேனல் பிளான் பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சீரியஸாக தெரியல. ஸோ என்னுடைய ஒரு ஒரு யூ யூகிப்பில் தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ மகாநதி Time change ஆகலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கீங்க தான். ஸோ ஓகே ஃபைன், அக்செப்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற. ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டியில் இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு பெரிய ஸ்லாட்டுக்கு போனால் தான் ரிஸ்க்காக அப்படின்னு தோணுது. ஏன்னா ட்ராக் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ராக் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக போச்சு அப்படின்னா ஸ்டோரி கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். நமக்கு அது தேவையில்லை இல்லையா. ஸோ மகாநதி இப்போதைக்கு ஆஸ் யூஷுவல் ரன் ஆகிட்டு இருந்தால் போதும். அந்த ஸ்லாட்டில் நல்ல ரேட்டிங்ஸ் வருதா அதுதான் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது. அதுதான் நான் எப்பயுமே சொல்கிறது. ஸோ பார்ப்போம் ஓகேங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னுமே கொஞ்சம் மகாநதி பூஸ்டப் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த நியூ சீரியல் லான்ச்னால வேறு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஓகேங்களா. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.